அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவையுடன் இலக்கண பாக்களால் அமைந்த இருபதாயிரம் பாடல்களை கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். வனவாசம் செய்ய செல்வதற்குரிய காரணங்களை ராமன் கூறுதலும், அது கேட்ட கோசலை தாய் நோயுற்ற மரம் போல் வேதனையுற்று தனது உயிரும் தேயும் நிலையை அடைதலும். பாடல் எண் ஐநூறு. தாயவளின் வரங்களையும் தந்தையின் சத்தியத்தினையும் நேய நெஞ்சால் சொல்லி ஆசி நிறைக்கும் அவள் உயர்வினையும் தூய நெஞ்சோன் வேண்டினனே துயர் திரண்டே பயந்தவளோ நோயடைந்த மரம் விழல் போல் நொந்துயிரும் தேய்ந்தனளே. இதுவே அந்த ஐநூறாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தாயவளின் வரங்களையும் தந்தையின் சத்தியத்தினையும் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், தனது மகனாகிய ராமனுக்கு இளவரசு பட்டம் மறுக்கப்பட்டு தண்டக வனத்துக்கு சென்று தவம் செய்ய வேண்டிய நிலை ஏன் ஏற்பட்டது என்பதை இடர் எதுவும் நேர்ந்ததுவோ என்ற சொல்லின் மூலமாக அவனிடம் கோசலை தாய் கேட்டாள். அதற்கு பதில் உரைக்கும் விதமாக கைகேயி தாய்க்கு தந்தை தயரதர் கொடுத்த இரண்டு வரங்களை குறித்தும், தந்தையான தயரதர் அவ்வாறு கைகேயி தாய்க்கு கொடுத்த வரமென்னும் சத்திய வாக்கினை உறுதியாக காப்பாற்ற வேண்டிய கட்டாய சூழ்நிலையின் காரணத்தால் அவையாவும் நிகழ்ந்தது என்றும், நேய நெஞ்சால் சொல்லி ஆசி நிறைக்கும் அவள் உயர்வினையும், தன்னை பெற்ற அத்தாயிடம் தான் கொண்ட நேயம் என்னும் அன்பு மிகுந்த நெஞ்சினால் ராமன் உரைத்தான். அவ்வாறு உரைத்தவாறே தனது வனத்தவ வாழ்க்கைக்கு ஆசி வழங்கி வாழ்த்துமாறு அத்தாயின் பண்புமிக்க உயர்வான உள்ளத்தினை வணங்கி, தூய நெஞ்சோன் வேண்டினனே துயர் திரண்டே பயந்தவளோ. தூய்மை மிகுந்த நெஞ்சினை கொண்ட ராமன் தான் கொண்ட அந்த தூய நெஞ்சினால் பேரன்பு கொண்டவனாய் அத்தாயின் ஆசி என்னும் வாழ்த்தினை வேண்டினான். ஆனால் தனது மகன் வனவாசம் செய்ய செல்வதற்காக தன்னிடம் ஆசியினை வேண்டுகிறான் என்று அறிந்த உடனேயே அத்தாயின் உள்ளத்துள்ளே அளவில்லா பெருந்துயரமானது திரண்டு எழுந்து அவளை வேதனைப்படுத்தியது. தனது மகனானவன் தான் எதிர்பார்த்தவாறே அரசாட்சி செய்ய போவதில்லை. மாறாக அவன் பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் செய்வதற்காக தண்டக வனம் செல்ல போகிறான் என்ற துயர எண்ணங்கள் அவளது நெஞ்சத்தினை அச்சப்பட வைத்தன.
நோயடைந்த மரம் விழல் போல் நொந்துயிரும் தேய்ந்தனளே. அவ்வாறு எழுந்த அச்சம் காரணமாக நோயினால் தாக்கப்பட்ட மரமானது அடிமரம் வலுவிழந்த காரணத்தால் மண்ணிலே தனது பிடிமானத்தையும் இழந்து திடீரென கீழே வீழ்ந்து விடுவதைப் போல கோசலை தாயும் தனது உடலும் உள்ளமும் நொந்து போனவளாய் வேதனையுற்று அதன் காரணமாய் தனது உயிரும் கூட தேய்வடைந்து பலவீனமுற்று போகும் பரிதாப நிலையினை அடைந்தாள். இதுவே இந்த ஐநூறாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி ஒன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.